மடாதிபதிகள், ஆசிரமவாசிகள் மட்டும் இதை கவனமாக கவனிக்கவும். இப்போ கடந்த 20 ஆண்டுகளாக புதிய சாதுக்கள் எண்ணிக்கை 1% கூட இல்லை. இன்னும் சொல்ல போனால் 0.% தான் இருக்குது சன்னியாசி இருக்கிறவங்களுடைய சதவீதம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? காரணம், ரோல் மாடலாக நீங்கள் யாருமே வாழலைன்னு தெரியுது. ஒரு சாதுன்றவர் மக்களை வச்சு பிழைச்சிக்கிட்டு மக்களை மட்டும் பயன்படுத்திக்கிட்டே இருந்தார்னா மக்களுக்கு எப்படி ஆன்மீக வாழ்க்கை மேலே நம்பிக்கை வரும்? மக்களை பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறவர் எப்படி ஒரு நல்ல ஒரு ஞானியாவோ குருவாவோ ஒரு ஆசிரம தலைவராகவோ இருக்க முடியும்? மக்களுக்கு பயன்படணும் இல்லையா? மக்களுக்கு நீங்கள் எந்தளவுக்கு பயன்பட்டீங்க கேள்வி எடுத்து பாருங்கள். உங்கள் பூஜை புனஸ்காரங்கள்லாம் வச்சுட்டு அதை பயன்னு சொல்லாதீங்க. அவங்க குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், அவங்க தொழில் பிரச்சனையாக இருக்கட்டும், அவங்களுடைய மன அழுத்தமாக இருக்கட்டும், எதுக்கு உங்கள் வழியில் எந்த அளவுக்கு அவங்கள கைடு பண்ணீங்க? அதுக்கு பண உதவி கொடுத்து உதவ சொல்லலை. அவங்களுடைய பிரச்சனையை உங்களுடைய பிரச்சனையை பார்த்து எப்படி தீர்த்து வச்சிங்களா? கிறிஸ்துவ பாதிரியார்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்குமே போவாங்க, தனிப்பட்ட முறையில் போய் ஜெபம் பண்ணுவாங்க. அவருடைய செல்வாக்கை அந்த மக்களுக்கு பயன்படுத்துவார். அந்த வீட்டில் உங்களுக்கு யாருக்கு வேலை வேணுமா ரெக்கமெண்ட் பண்ணுவார், ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் போகணுமா ரெக்கமெண்ட் பண்ணுவார். குடும்பத்துக்கு அண்ணன் தம்பி பிரச்சனையாக இருக்காங்களா போய் 2 பேத்துக்கு சமாதானம் பேசுவார். இப்படி பல பிரச்சனைகளை அந்த ஃபாதர் பார்ப்பார். அதனால தான் அந்த கிறிஸ்துவ மக்கள் அவருக்கு மாத கணக்கு 10% கொடுக்க கணக்கே பார்க்கறதில்ல. ஆனால் இந்து சாதுக்களாகிய மடாதிபதிகளாகிய நீங்கள் எவ்வளோ பேர் பிரச்சனையை ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க? சும்மா ஞான உபதேசம் ரொம்ப சிறப்பாக பண்ணலாம், அது வாய் வேதாந்தமாக தான் இருக்கும். ப்ராக்டிக்கலாக மக்களுக்கு உதவியாகவும் மக்களுக்கு ஒரு துணையாகவும் அவங்கள நீங்கள் உணர வைக்கணும். அப்படி உணர வச்சா மட்டும்தான் அவங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை வரும். உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாத விளைவு இந்தியா முழுவதுமே கிட்டத்தட்ட ஒரு 40,000 ஆசிரமங்கள் வாரிசு இல்லாமல் இருக்குது. இந்தியா முழுவதும் 40,000 ஆசிரமங்கள் இது கணக்கில் வந்தது. இதோட மதிப்பு பலாயிரம் கோடி மொத்தம் வரும். இதன் மூலமாக பல லட்சம் பேருக்கு நன்மை செய்யலாம், உதவி பண்ணலாம், ஏன் கோடிகள் பேருக்கு உதவி பண்ணலாம். இது எல்லாம் இன்னும் 10 ஆண்டுகள் கழித்து இன்னும் கூடும். பல கோடி மக்களுக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய இந்த ஆன்மீக வாழ்க்கை, இந்த ஆசிரமங்கள் அயோக்கியர் கைக்கு போகும். ஏன்னா வாரிசு இல்லை இல்லையா, இளம் சன்னியாசிகள் இல்லை, அயோக்கியர் கைக்கு போகும். ஆக நாடு இன்னும் மோசமாக போகும், சமூகம் ரொம்ப கேவலமான நிலையை அடையும். குடும்பத்தை சொல்லவே வேண்டாம். ஒரு ஆன்மீக குரு, ஒரு மட தலைவர் எந்த அளவுக்கு சரியாக இருக்காரோ அதை மையப்படுத்தி தான் ஒரு நாட்டில் சமூகம் நல்லாயிருக்கும். சமூகத்திலேருந்து உருவாகக்கூடிய ஒரு மனிதன் நல்லா இருப்பான். அந்த மனிதன் அரசியலுக்கு போகும்போது அந்த அரசியல் சிறந்ததாக இருக்கும். மொத்தத்தில் அந்த நாடே நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லா இருக்கணும்னு மூலக்காரணம் யார்? ஒரு ஆசிரம குருகுல தலைவர், அதாவது ஒரு குரு. மற்ற குருக்களை சொல்ல வர மடத்தை நடத்தக்கூடிய குருநாதர்களை தான் நான் மெயினாக சொல்கிறேன். அவங்க முன்மாதிரி ரோல் மாடலாக இது வரைக்கும் இல்லாமல் இருந்தது பரவாயில்ல, இனிமேலாச்சும் வாழணும். உங்களுக்குரியதை யாரும் உங்கள்கிட்ட பறிக்க முடியாது. வரக்கூடியவங்க திறமையானவங்களாக இருந்தால் அவங்களை விரட்டி விட நீங்களே பார்க்குறீங்க. உங்கள் புகழ் மறையக்கூடாதுன்னு பார்க்குறீங்க. என்ன பெரிய சாதிச்சிட்டிங்க? புத்தரோட பெரிய சாதனை பண்ணிட்டீங்களா? பெரிய வரலாறு ஃபுல்லாக சாதனை படித்தவங்களாம் இன்னும் வரலாற்றை 1% பேர் தான் வெளியே வந்திருக்காது தெரியுது. 99% வெளியவே தெரியலை. மரத்தோட ஆணி வேறு மாதிரி உள்ளக்கத்தான் இருக்காங்க. அவங்களுடைய புண்ணிய கர்மாவும் அவங்களுடைய ஆன்ம சக்தியும் தான் இன்னும் இருந்து நார்மீக வாழ்க்கைக்கு வர்றவங்கள, மக்கள் தொண்டு செய்யக்கூடியவங்கள காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. இனிமேலையாவது நீங்கள் திருந்துவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் திருந்துறது திருந்தாது உங்கள் விருப்பமாக இருக்கலாம். ஆனால் இந்த பொறுப்பில் நீங்கள் இருக்கக்கூடாது. அதை சொல்ல எனக்கு முழு உரிமை இருக்குது. நான் முன்மாதிரி ரோல் மாடலாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இதுக்காக இந்த விஷயத்தை முறைப்படுத்தணுன்றதுக்காக ஒரு அமைப்பை நம்ம மக்கள் நன்மைக்காக, ஆன்மீக மக்களுக்கு, ஆன்மீக மடத் தலைவர் நன்மைக்காக துவங்கியிருக்கேன். இது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம் கிடையாது, உங்கள் எல்லாத்துக்கும் நன்மைக்காக தான் செஞ்சுருக்கேன். இதில் இணைஞ்சு பணியாற்ற வாருங்கள். ஒரு புதிய இந்தியாவை, புதிய பாரதத்தை, ஒரு ப்ராப்பரான ஒழுக்கமான சமுதாயத்தை உருவாக்குவோம். பேரன்புடன் உங்களை அழைக்கின்றேன்.